இன்றைக்கி வீட்டிலையே சூப்பரான ஒரு மீட் ஸ்டீக் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து மீட்டை வந்து நான் இந்த மாதிரி கடையில் ஸ்லைஸ் பண்ணி வாங்கிக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்துட்டு பெப்பர் வந்து ஆட் பண்ணிவிட்டு அது மேலே சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டரும் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து ஓவனில் வந்து செட் பண்ணிட்டேன். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஈஸியாக இருந்தது கட் பண்ணுறதுக்கு. பார்த்திங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பேனில் பட்டரை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கார்லிக் பேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நல்லா மணமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருந்த மீட்டை வந்துட்டு ஃபுல்லாக அதில் வந்துட்டு ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு சோயா சாஸ் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சேன். வேக வச்சுட்டு அது மேலே லாஸ்ட்டில் வந்துட்டு கொத்தமல்லி இலை போட்டேன். பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. கடையில் போய் சாப்பிட்டோன்னா நிறைய ரூபா ஆகும். பட்டு வீட்டிலேயே பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆகலை, கம்மியாக தான் ஆச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.